வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பது பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ரயில்வே துறையை நவீனமயமாக்குவதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்புப் படை வீரர்கள் எட்டு பேர் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இஸ்ரோ அண்மையில் விண்ணில் செலுத்திய P S L V C sixty ராக்கெட்டின் தாவர ஆராய்ச்சியில் மேலும் ஒரு மைல்கல் எட்டப்பட்டுள்ளது. அடிலைடு சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மைக்கேல் ஏஞ்சல் ரியாஸ் வரேலா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ரயில்வே துறையை நவீனமயமாக்குவதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர், தெலுங்கானா மற்றும் ஒரிசாவில் பல்வேறு ரயில்வே வளர்ச்சித் திட்டப் பணிகளை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து அவர் பேசினார். சரக்கு போக்குவரத்திற்கு என தனி வழித்தடம் அமைக்கும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் ரயில்வே திட்டங்களுக்கான பணிகளுக்கு உத்வேகம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நவீன ரயில் பெட்டிகள் உருவாக்கப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த பத்தாண்டுகளில் லட்சக்கணக்கான இளையோருக்கு ரயில்வே துறை வேலைவாய்ப்புகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு ரயில்வே துறையின் வளர்ச்சி இன்றியமையாதது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கட்டமைப்பு, எரிசக்தி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி தொடர்பான நிபுணர்களுடன் இன்று புதுதில்லியில் ஆலோசனை மேற்கொண்டார். பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனையின் ஒரு பகுதியாக இக்கூட்டம் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அவர் மேலும் கூறுகிறார். ஆசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சி பெங்களூருவில் அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் நான்கு நாட்களுக்கு வர்த்தக வாய்ப்புகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாகவும், கடைசி இரண்டு நாட்கள் பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் விமான சாகச நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றும் பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பாதுகாப்பு தளவாட உற்பத்தி நிறுவனங்களின் தலைமை நிர்வாகிகளுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். இந்திய தர நிர்ணய அமைப்பின் நிறுவன தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். துணிப்பை முதல் பெரிய இயந்திரங்கள் வரை இருபத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட தர நிர்ணயங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். தரம் என்பது நம்பிக்கையை உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். வேளாண், உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் தரம் இன்றியமையாதது என்றும் திரு பிரகலாத் ஜோஷி கூறினார்.
சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்புப் படை வீரர்கள் எட்டு பேர் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். பிஜப்பூர் மாவட்டத்துக்குட்பட்ட அம்பேலி அருகே நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டுவிட்டு பாதுகாப்புப் படை வீரர்கள் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தோரில் ஒருவர் ஓட்டுநர் என்றும் எஞ்சியவர்கள் பாதுகாப்புப் படை வீரர்கள் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. கன்னிவெடியை வெடிக்கச் செய்து இந்த தாக்குதலை நடத்திய நக்சலைட்டுகள் பின்னர் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த தாக்குதல் சம்பவம் தமக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், இதில் உயிரிழந்த வீரர்களின் தியாகம் ஒருபோதும் வீண்போகாது என்றும் தெரிவித்துள்ளார். நக்சலைட் பிரச்சினைக்கு அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் அமைதியை நிலைநிறுத்துவதற்கு தேவையான உறுதியான நடவடிக்கைகள் அனைத்தும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு படை வீரர்களின் உயிர் தியாகத்தை நாடு ஒருபோதும் மறவாது என்றும் திரு விஷ்ணு தியோ சாய் கூறினார். அஸ்ஸாமில் முதலீடு செய்ய முன்வருமாறு தொழில்துறையினரை அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா கேட்டுக் கொண்டுள்ளார். இன்று மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலீடு மற்றும் கட்டமைப்பு உச்சிமாநாடு அஸ்ஸாமில் அடுத்த மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நடைபெறவுள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்த மாநாட்டில் ஏராளமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திட வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் கூறினார். இதில் முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கும் நோக்கில் மும்பையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றதாகவும் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இஸ்ரோ அண்மையில் விண்ணில் செலுத்திய P S L V C sixty ராக்கெட்டின் தாவர ஆராய்ச்சி வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஆராய்ச்சியின் ஒரு பகுதியாக தற்போது இலைகள் துளிர்விட்டுள்ளது இஸ்ரோவின் சாதனைகளில் ஒரு மைல்கல்லாகும் என்று இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
சமீபத்துல இஸ்ரோ ஏவின பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட்டினுடைய நான்காவது கட்டம் தன்னுடைய பணியை முடிச்ச பிறகு பொதுவா வந்து அது வந்து ஒரு குப்பையா பூமியை சுத்திட்டு வரும். அப்படி இல்லாம அதையே ஒரு ஆய்வு தளமாக வைக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு இஸ்ரோ வந்து அதுல பல்வேறு விதமான ஆய்வு கருவிகள்லாம் வச்சாங்க. அப்படி அமைச்ச ஒண்ணு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, தாவரங்களை விதை முளைத்து பயிர் உருவாகுதா அப்படின்னு பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு உயிரியல் பரிசோதனை. காராமணி போன்ற ஒரு தாவரத்தினுடைய விதைகளை அதுக்கு தேவையான ஈரப்பதத்தோட அந்த கருவியில வச்சு அமிச்சாங்க. அந்த காராமணி விதை வந்து முளைச்சு துளிர் விட்டுருக்கு என்ற செய்தியை வந்து இஸ்ரோ சொல்லியிருக்காங்க. இஸ்ரோவினுடைய வளர்ச்சியில இது ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்.
தாவர ஆராய்ச்சியை இஸ்ரோ ஏன் மேற்கொள்கிறது என்பதற்கான காரணங்களையும் திரு வெங்கடேஸ்வரன் விளக்கினார்.
ஏன் இந்த மாதிரி தாவரங்களை வந்து விண்வெளியில வளர்க்கறத வந்து பெரிதும் ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கு. ரெண்டு விஷயம். இப்ப நம்ம வந்து ஒரு நெடும் காலம் விண்வெளியில பயணம் செய்யறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணமா பூமியில இருந்து செவ்வாய்க்கு நம்ம போனோம்னு சொன்னா குறைந்தபட்சம் ஆறு மாத காலம் விண்வெளியில பயணம் செய்யும். அப்ப அந்த ஆறு மாத காலமும் பதப்படுத்தப்பட்ட உணவு மட்டுமே உண்டு போயிட்டு இருந்தானாக்கா சாத்தியப்படுமா? நமக்கு வந்து போதுமான ஊட்டச்சத்து கிடைக்குமா? நமக்கு சாப்பிட பிடிக்காம போயிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு சிக்கல். பூமியிலிருந்து செவ்வாய்க்கு போற விண்கலத்துக்குள்ள நாமே சில பயிர்களை வந்து பயிரிட முடிஞ்சா அந்த பயிரை வந்து அறுவடை செஞ்சு அதிலிருந்து உணவை தயாரிச்சு நம்ம வந்து உண்ண முடிந்தா அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும் இல்லையா? இது வந்து ஒரு முக்கியமான காரணம். பட் இது மட்டுமே காரணம் இல்லை. தாவரங்கள் வந்து என்ன பண்ணும்? கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளில விடும். நாம என்ன பண்றோம்? ஆக்சிஜனை உள்ள எடுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளில. அப்போ நம்ம சுவாசிக்கும் போது எல்லாம் அந்த விண்வெளி கப்பலுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று முழுக்க கார்பன் டை ஆக்சைடு மாசு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம வந்து தாவரங்களை வளர்த்தா அந்த மாசை வந்து தாவரம் எடுத்துருவோம் இல்லையா? சோ அப்போ வந்து ஒரு சுழற்சி, கார்பன் சுழற்சியை செயற்கையா நம்ம வந்து விண்கலத்துக்குள்ள நம்ம செய்ய முடியும். இதுவும் வந்து ஒரு முக்கியமான காரணம் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்ல பல்வேறு விண்வெளி துறைகள் ஈடுபடுவது.
அஸ்ஸாமில் நிலக்கரி சுரங்கத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சிக்கியிருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. திமா கசவு மாவட்டத்துக்குட்பட்ட நிலக்கரி சுரங்கத்திற்குள் தண்ணீர் புகுந்ததால் தொழிலாளர்கள் சிக்கியுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மயன்குமார் ஜா தெரிவித்தார். அடிலைடு சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி மெக்சிகோவின் மைக்கேல் ஏஞ்சல் ரியாஸ் வரேலா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு, ஆறு இரண்டு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா கொலம்பியாவின் நிக்கோலஸ் பாரியன்டோஸ் இணையை வென்றது. அயர்லாந்துக்கு எதிரான மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்மிருதி மந்தனா தலைமையிலான இந்த அணியில் பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர்.
மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் முதலாவது ஆட்டம் வரும் பத்தாம் தேதியும், இரண்டாவது போட்டி பன்னிரெண்டாம் தேதியும், மூன்றாவது மற்றும் இறுதிப் போட்டி பதினைந்தாம் தேதியும் ராஜ்கோட்டில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் பிரதான சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் பிரியன்சு ராஜாவத் தகுதி பெற்றுள்ளார். பள்ளி மாணவர்களுக்கான உலக செஸ் சாம்பியன் போட்டி செர்பியாவில் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரயில்வே துறையை நவீனமயமாக்குவதற்கான பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் பாதுகாப்புப் படை வீரர்கள் எட்டு பேர் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இஸ்ரோ அண்மையில் விண்ணில் செலுத்திய P S L V C sixty ராக்கெட்டின் தாவர ஆராய்ச்சியில் மேலும் ஒரு மைல்கல் எட்டப்பட்டுள்ளது. அடிலைடு சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மைக்கேல் ஏஞ்சல் ரியாஸ் வரேலா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.